ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய subscriber-ஆன அவங்களோட பொண்ணுக்கு வந்து யாழிசை அவங்க பேர், அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். எல்லாருமே வந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிங்க மக்களே. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் மக்களே லைஃப்பில் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாழ்த்து சொல்லணும் அக்கான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என்னையும் ஒரு ஆளாக மதித்து அந்த அக்கா வாழ்த்து சொல்ல சொன்னாங்க பார்த்தீங்களா. ஏன்னா நிறைய ரிஜெக்ஷன்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் வந்து இவங்க வந்து அதாவது எனக்கு நோய் இருக்குன்னே நிறைய பேர் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாமல் என் வாயால் இருந்து ஒரு வாழ்த்து கேட்டாங்க பார்த்தீங்களா. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பா நீண்ட ஆயுளோட நல்லா இருப்பாள். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். யாழிசைக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே, பாப்பா நல்லா சந்தோஷமாக இருக்கணும் லைஃப்பில்.